அதனால் நிறைய மேஷராசி என்பவர்கள் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த குரு அதிச்சாரம் ஒரு டெம்பரவரியான ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதனால் யாரெல்லாம் மேஷராசியாக இருக்கீங்களோ இந்த ஒரு ஐம்பது நாளை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இந்த ஐம்பது நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைன்னா வேலை இல்லை சார், வேலை ஆறு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு. அப்போ இந்த ஐம்பது நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான பட்டங்கள் பதவிகளுடன் ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதை முயற்சி பண்ணுங்கள். அதே போல் இந்த குரு பகவான் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வேலையில் மாற்றம் பண்ணணும். நிறைய மேஷராசி என்பதுன்னா நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. எப்போ வேலைக்கு போகும் தெரியாது, எப்போ வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியாது சார், நிறைய என் பேரில் தேவையில்லாத புகார்கள்லாம் கொடுத்துட்டே வராங்க, எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியல, பயமாக இருக்குது.